அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் ரொம்பவே முக்கியமான ஒரு தலைப்புங்க. நம்ம உம்மத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிளவு, ஒரு பிரச்சனை பத்தி தான். அல்லாஹ் quranல நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நேரடி அறிவுரை இது. எந்த ஒரு சந்தேகம் இல்லாம தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். முதல்ல பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலா என்ன சொல்றான் தெரியுமா? நிச்சயமாக எவர்கள் தங்களுடைய மார்க்கத்தை தம் விருப்பப்படி பலவாறாக பிரித்து பல பிரிவினர்களாக பிரிந்து விட்டனரோ அவர்களுடன் நபியே உமக்கு எவ்வித சம்பந்தமும் இல்லை. அவர்களுடைய விஷயமெல்லாம் அல்லாஹ்விடமே உள்ளது. அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றை பற்றி முடிவில் அவனே அவர்களுக்கு அறிவிப்பான். அல் quran 6:159. என்னங்க இது? அல்லாஹ் நம்ம ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து என்ன சொல்றான் பாருங்க. யாரு தங்களுடைய மார்க்கத்தை அவங்க இஷ்டப்படி பிரிச்சு பல கூட்டமா பல பிரிவினையா ஆகிட்டாங்களோ அவங்களுக்கும் நபிகளாருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க. சும்மா சாதாரண வார்த்தை இல்லைங்க இது. அல்லாஹ்வே சொல்றான், நான் பிரிஞ்சு போனவங்களோட எந்த சம்பந்தமும் இல்லைன்னு என் தூதரையே சொல்லிட்டேன்னு. நம்ம யோசிச்சு பார்க்கணும், நாமளும் இந்த பிரிவினைகள்ல சிக்கி இருக்கோமான்னு. ஒவ்வொருத்தரும் ஒரு கூட்டம், ஒவ்வொருத்தரும் ஒரு அமைப்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவு. இது சரியா? நபிகளார் இதையா நமக்கு கத்து கொடுத்தாங்க? இல்லீங்க. அடுத்ததா அல்லாஹ் இதையே இன்னும் அழுத்தம் திருத்தமா இன்னொரு இடத்துல சொல்றான் பாருங்க. எவர்கள் தங்கள் மார்க்கத்தில் பிரிவினைகளை உண்டாக்கி பல பிரிவுகளாக பிரிந்து விட்டனரோ அவர்களில் ஆகிவிட வேண்டாம். அவ்வாறு பிரிந்த ஒவ்வொரு கூட்டத்தாரும் தங்களிடமிருப்பதைக் கொண்டே மகிழ்வடைகிறார்கள். அல் quran 30:32. எப்படிங்க இருக்கு? யார் மார்க்கத்துல பிரிவினைகள் உண்டாக்கி பல பிரிவுகளா பிரிஞ்சிட்டாங்களோ அவங்க கிட்ட இருக்கிறதை வச்சே சந்தோஷப்படுவாங்களாம். அதாவது நான் சொல்றதுதான் சரி, நான் பண்றதுதான் கரெக்ட், மிச்சவங்க எல்லாம் தப்புன்னு ஒரு ஆணவம், ஒரு திமிர். தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு அடம் பிடிக்கிற மாதிரி, தான் பண்றதுதான் சரி, தான் நம்புறதுதான் சரிங்கிற மாதிரி ஒரு பிடிவாதம். இந்த வசனம் உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி நம்ம முன்னாடி இருக்குதுங்க. நாம இன்னைக்கு எப்படி இருக்கோம்? சின்ன சின்ன விஷயத்துக்காக ஹதீஸ்ல ஒரு கருத்து வேறுபாடு, பிதுகு சட்டங்கள்ல ஒரு கருத்து வேறுபாடு, இத புடிச்சுக்கிட்டு நீ அந்த கூட்டமா நான் இந்த கூட்டமான்னு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறோம். ஒரு பள்ளிக்குள்ளேயே பல கூட்டம், பல பிரிவினைகள். இப்படி நாம பிரிஞ்சு கிடக்கிறது அல்லாஹ்வுக்கு சுத்தமா பிடிக்கலைங்க. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல ஒரே உம்மத்தா இருந்தோம், கலீஃபாக்கள் காலத்துல ஒரே உம்மத்தா இருந்தோம். அப்புறம் எப்படிங்க இந்த பிளவு எல்லாம் வந்தது? நம்மளோட ஈகோ, நம்மளோட அறியாமை, மார்க்கத்தை சரியா புரிஞ்சுக்காம போனது, இதெல்லாம் தான் காரணம். ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரத்துவத்தோட வாழணும், சண்டை சச்சரவு இல்லாம வாழணும்னு நாம என்ன பண்ணணும்? இந்த வசனங்களை மனசுல பதிய வச்சுக்கணும். சின்ன சின்ன விஷயத்துல சண்டை போடுறத விட்டுட்டு பெரிய விஷயத்துல, அதாவது அல்லாஹ்வோட ஏகத்துவம், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்போட சுன்னத், இதுல நம்ம தெளிவா இருக்கணும். இந்த அடிப்படை விஷயங்கள்ல யாருக்கும் எந்த சந்தேகமும் வரக்கூடாது.